வணக்கம். நான் பாக்யராஜ் சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறது நிறைய பேர்த்துக்கு பெருமையான விஷயமா இருக்கலாம். அதே நேரத்தில் இவர் எங்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தார் அப்படின்னு சொல்லி நான் பெருமைப்படுற அளவுக்கு சில பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் ராஜநாயகம். என்னடா Pandiarajan, Parthiban, V Sekar, G M Kumar, Livingston, இப்படி எத்தனையோ பேர் பேர் கேள்விப்பட்டோம். இது என்ன புதுசாக இருக்குது ராஜநாயகம் அப்படின்னா, உண்மையிலே இவர்கிட்ட ராசுகுட்டி படத்தில் வந்து உதவியாளராக சேர்ந்து என்கிட்ட அந்த படத்தில் ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் அவருடைய பாதை வேறுபட்டு அவர் எங்கேயோ வேற லைனில் போயிட்டார். இப்போ சமீபத்தில் ஒரு ஆறு மாதம் ஏழு எட்டு மாதம் இருக்கும், பெங்களூர் சேர்ந்து நண்பர் ஒருத்தர் ரமணான்னு சொல்லி பப்ளிஷர், அவர் என்னுடைய கேள்வி பதில் புக்கை வந்து போடணும் அப்படின்னு சொல்லி அவர் மறுபடியும் ரீஎடிஷன் போடலாம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டு வந்தப்போ, அப்போ தான் வந்து ரைட்டர்ஸ் எல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது, அவர்கிட்ட இருக்க புக்கெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது, உங்கள் உதவியாளர் ராஜநாயகம் கூட வந்து நிறைய புக் எழுதியிருக்காருங்கன்னு ஒன்று, ஆஹா ராஜநாயகம்னு ஒன்று கொஞ்சம் ரேரான பேர் தானே. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆமாங்க, ராஜ்கோட்டில் ஒர்க் பண்ணார், இப்போ என்ன பண்ணுறீங்க சார்? அவர் நல்ல ரைட்டு சார், ரொம்ப ஃபேமஸ்ஸு, என்னோட பதிப்பகத்தில் கூட நிறைய புக்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், நான் வேணால் அனுப்புகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லும்போது, அது இன்னொருத்தர் சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஸோ என்கிட்ட இருந்ததை விட வெளியே போய் அவர் ஒரு நல்ல ரைட்டர்னு சொல்லி பேர் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே உடனடியாக அவரை பார்க்கணும், அவர் புக்ஸ் அனுப்புங்கன்னு சொல்லி அப்புறம் புக் அனுப்ப சொல்லி எல்லாம் படித்து பார்த்தேன். ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அவருடைய பயணத்தில் வந்து நிறைய மாறுபட்ட அனுபவத்தை சந்திச்சார், மாறுபட்ட மனிதர்களை சந்திச்சிருக்காரு. அதை அவர் புக்கு படிக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, பெருமையாகவும் இருந்தது. ஏன்னா நம்ம கி ராஜநாராயணன் மாதிரி ரைட்டர்ஸ் எல்லாம் எனக்கு மைண்டில் அவங்கெல்லாம் பழக்கமானவங்க, நம்ம விஜயகாந்த் சார் இவங்கெல்லாம் அந்த மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் இவர் பழகிருக்காருங்கிறது பெரிய சமாச்சாரம். அதோடு அவர் வந்து கூத்துப்பட்டறையில் வந்து ஆக்டிங் கோர்ஸுக்கு வந்து அவர் வந்து ஹெட்டாக இருந்திருக்காரு. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் நானே விருப்பப்பட்டு அவருடைய நம்பரை வாங்கி அவர்கிட்ட பேசிட்டு அவரை வர சொல்லி இப்போ இந்த ஒரு ஆறு மாதமாக அப்பப்போ தொடர்பு இருந்துட்டு இருக்கேன். ஸோ ராஜநாயகத்தினுடைய அந்த எழுத்துங்கிறது வந்து அவர் பழைய ஆட்களுடைய நட்பு இதெல்லாம் வந்து என்னை பிரமிக்க வைக்குது. ஸோ அவர் மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.